ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிக மிக ஒரு முக்கியமான பதிவு, கந்த சஷ்டி முதல் நாள் ஆரம்பித்து விட்டது. அனைவருக்கும் கந்த சஷ்டி திருநாள் நல்வாழ்த்துக்கள். யாரெல்லாம் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்கின்றீர்களோ உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். முக்கியமாக கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையை பார்க்க போறோம். இது கந்த சஷ்டி முடிவதற்குள் எப்பொழுது இந்த பதிவை நீங்க பார்க்குறீங்களோ அப்பொழுதே செய்ய ஆரம்பிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான வழிபாடு, ஆனால் சக்தி வாய்ந்த வழிபாடு. முருகப்பெருமானை நினைத்து இந்த கந்த சஷ்டி நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத இந்த பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே முருகப்பெருமானை நினைத்து எந்த ஒரு வேண்டுதல்கள் வைத்தாலும் அந்த வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறும். அந்த வகையில தான் இன்றைய தினம் கந்த சஷ்டி முதல் நாள் ஆரம்பித்து விட்டது. இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று ஆரம்பித்து இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த கந்த சஷ்டி திருவிழா இருக்கின்றது. ஏழு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே ஆறு நாட்கள் விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க கந்த சஷ்டி நிறைவு நாளான திருக்கல்யாணத்தோடு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். யாருக்கெல்லாம் தீராத கடன் தொல்லைகள் இருக்கோ, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குமா, எங்களால் வெளியே வரவே முடியல, கழுத்தை நெரிக்கின்ற அளவுக்கு வறுமை இருக்கு, கடன் இருக்கு, வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த கந்த சஷ்டி விரத நாட்களை ஆறு நாட்களை நீங்க தவற விட்டுடவே விட்டுடாதீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். யாருக்கெல்லாம் என்னென்ன வேண்டுதல்கள் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேற ஆரம்பிக்கும். வாழ்க்கையில தீராத கஷ்டத்தால பாதிக்கப்பட்டு இருந்தீங்கன்னா அந்த கஷ்டம் தீருவதற்கு முருகப்பெருமானை நினைத்து ஆறு நாட்கள் விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்வோம். முருகப்பெருமான் எப்படி சூரசம்ஹாரம் செய்தாரோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் அழிந்து நமக்கு மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை அருள்வார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை கடன் பிரச்சனை தீருவதற்காக இந்த கந்த சஷ்டி விரத நாட்கள்ல நம்ம சரியான முறையில வழிபாடு பண்ணணும். பொதுவாகவே கந்த சஷ்டி விரத நாட்கள் ஆறு நாட்களும் சில பேர் மிகவும் கடுமையான விரதமான ஒரு மிளகை ஒரு நாள் வீதம், அதாவது இந்த மிளகை அதிகரித்து கொண்டே போவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மிளகு, இரண்டாவது நாள் இரண்டு மிளகு, மூன்றாவது நாள் மூன்று மிளகுன்னு. இது வந்து கடுமையான விரதம், விரதங்கள்லேயே மிகவும் கடுமையான விரதம் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுவாங்க. மிளகு எப்படி நம்ம உடம்புல இருக்கின்ற அந்த அசுத்தத்தை நீக்கி நமக்கு சுத்தம் தருகின்றதோ அதே மாதிரி தாங்க நீங்கள் எந்த ஒரு விரதம் இருந்தாலும் அதற்கு பலன்கள் கிடைக்கும். சில பேர் ஒரு வேளை உணவு உட்கொண்டு விரதம் இருக்கலாம். சில பேர் பால் பழம் சாப்பிட்டு மாலை நேரத்தில் முருகப்பெருமானுக்கு வைக்கக்கூடிய நெய்வேதங்களை உண்டு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். இப்படி உங்களுக்கு எது முடியுமோ அப்படி நீங்கள் விரதம் இருங்க. மற்றவங்க எடுக்கிறாங்களே நானும் அந்த விரதத்தை எடுக்கிறேன் அப்படின்னு எடுக்கக்கூடாது. உங்களால் எது முடியுமோ, ஒரு வேளை மட்டும் உணவு மட்டும்தான் என்னால் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னாலும் சரி, இல்லை பால் பழம் சாப்பிட்டு நான் ஒரு வேளை உணவு உட்கொள்கிறேன் அப்படின்னாலும் சரி, உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து இருக்குது. கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், முதியோர்கள் இந்த விரதத்தை இருக்க வேண்டாம். அப்படியாகப்பட்ட விரதம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. குடும்ப பிரச்சனை தீரும், தீராத கடன்கள் தீரும், கஷ்டங்கள் தீரும், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கைகூடும், கடன் தொல்லையிலிருந்து வெளிவருவதற்கு நம்ம இதே மிளகை வைத்து தான் ஒரு பரிகாரத்தை நம்ம பண்ண போகிறோம். அது என்ன பரிகாரம் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் சக்தி வாய்ந்தது. முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதல்களை சீக்கிரமாக நிறைவேற்றுவார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இருபத்தி இரண்டாம் தேதி நான் சஷ்டி ஆரம்பிக்குதுன்னு சொன்னேன். இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த பதிவை எப்பொழுது நீங்கள் பார்க்குறீங்களோ கடைசி நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இதை தவறாமல் செய்திருங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துடலாம். பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படத்தை நல்லா தொடச்சிட்டு வாசனையான மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஷட்கோண கோலம் போட்டு ஆறு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு தீபம் அப்படின்னுட்டு ஆறு நாள் முடிவதற்குள்ள ஓம் சரவணபவ, இந்த சரவணபவன்ற பிரணவ மந்திரத்திற்கு மேலே ஒரு ஒரு அகல் விளக்காக ஒரு நாளைக்கு ஒன்று வீதம் ஆறு நாட்கள் ஆறு விளக்கு நீங்கள் ஏற்றிக்கொண்டே வர வேண்டும். இதை பற்றி தனிப்பதிவு நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், அது பார்க்கலன்னா பாருங்க. கடைசி ஒரு நாள் விரதம், ஒரே ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து வழிபாடு எப்படி செய்வதுன்றதும் நம்ம சேனலில் பதிவுகள் இருக்குது, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். சரி, இன்றைய தினம் கடன் தீருவதற்கு மிளகு வைத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம வீட்டில் வைத்திருக்கின்ற அந்த மிளகு சிறிதளவு எடுத்துக்கோங்க. முக்கியமாக புதிதாக வாங்கின அகல் விளக்கு இருந்தால் அந்த அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அப்படி அகல் விளக்கு இல்லை அப்படின்னா ஒரு பித்தளை கிண்ணமோ இல்லைன்னா ஒரு மண்ணினால் செய்த ஏதாவது ஒரு பொருளோ எடுத்துக்கோங்க. முருகப்பெருமானுடைய பாதத்திற்கு முன்பாக இந்த அகல் விளக்கை வைத்து அதற்கு மேலே மிளகு போட்டு வைத்து ஒரு ரூபாயை அதற்கு மேலே வச்சிருங்க. அதாவது ஒரு நாணயத்தை அதற்கு மேலே வச்சிருங்க. தினமும் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வீங்கல்ல, அப்பொழுது நம்முடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சுக்குவாங்க. ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் நீங்கள் காமிக்கும் பொழுது இந்த மிளகிற்கும் ஒரு ரூபாய் நாணயத்திற்கும் ஊதுபத்தி, சாம்பிராணி எல்லாமே காமிங்க. இப்படி தொடர்ந்து கந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் ஆறு நாட்களும் பின்பற்றும் பொழுது நீங்கள் இந்த மிளகு இருக்கு பாருங்கள், அதை மாற்ற வேண்டாம். ஆறு நாட்களும் ஏற்கனவே வைத்த மிளகை அப்படியே கடைசி ஆறு நாட்களுக்கும் பூஜை அறையிலேயே இருக்கட்டும், அந்த ஒரு ரூபாயும் இருக்கட்டும். நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாவிட்டாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆறாவது நாள் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க.
அந்த மிளகை ஓடுகின்ற தண்ணீரில் போட்டுடுங்க. கிணறுகள்லையோ ஆறுகள்லையோ குளங்கள்லையோ நீங்கள் போட்டுடலாம். இப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக நம்மை பிடித்த தரித்திரம் நீங்கும், நம்மை பிடித்த அசுத்தம் நீங்கும். நம்ம மேலே எந்த ஒரு கண் திருஷ்டியோ ஏதாவது ஒரு பிரச்சனையோ ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் எதுவும் இருந்தாலும் அது நீங்கும். கடன் பிரச்சனை தீர்வதற்கு உண்டான பண வரவும் இதன் மூலமாக நமக்கு ஏற்படும். இந்த கந்த சஷ்டி திருவிழா நாளில் அனைவரும் வீட்டில் கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்த குரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல் முக்கியமாக பாராயணம் பண்ணணும். இதை பற்றி தனிப்பதிவுகள் நான் உங்களுக்கு தரேன். எதற்காக இந்த கந்த சஷ்டி விரதம், இந்த சூரசம்ஹாரம்லாம் நடைபெற்றது அப்படின்றத பற்றி ஒரு தனிப்பதிவாக நம்ம பார்க்கலாம். அனைவரும் கந்த சஷ்டி திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுங்க. தினம்தோறும் முருகப்பெருமானை சென்று தரிசனம் செய்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் நிறைவேற்றுவார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்படியாகப்பட்ட கந்த சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் ஆறு நாட்கள் தொடர்ந்து செய்கின்றீர்களோ இந்த எளிமையான பரிகாரத்தின் மூலமாக உங்களுக்கு கடன் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வீர்கள். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் சரவணபவ. வேலும் மயிலும் துணை. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது, அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அதுவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.